அறிவிப்பு. சீனாவில் இருந்து இறக்குமதியாகும் எஃகு, அலுமினியத்திற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 50% வரி விதித்தார். பூமியில் இருந்து நெப்டியூனை விட 3 மடங்கு தொலைவில் உள்ள சிறிய கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. புதிய கிரகத்திற்கு பிளானெட் 9 என பெயர் சூட்டி அமெரிக்க விஞ்ஞானிகள். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய தடகளம் சாம்பியன்ஷிப்பில் மகளிருக்கான உயரம் தாண்டுதலில் இந்திய வீராங்கனை பூஜா சிங் 1.89 மீட்டர் உயரம் தாண்டி தங்கப்பதக்கம் வென்றார். நன்றி. ஆசிரியர் உரை.
மாணவிகளுக்கும் மாணவிகளின் பெற்றோர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கு மாணவிகளுக்கு பரிசுத் தொகை வழங்க வந்துள்ள டாக்டர் ஐயா மாரிமுத்து அவர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் புதிதாய் நம் பள்ளிக்கு வருகை புரிந்துள்ள புத்தம் புதிய மாணவிகளை அன்புடன் ஆசிரியர்கள் அனைவரின் சார்பாக இப்பள்ளிக்கு வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவிகளுக்கு பரிசுத் தொகை வழங்குவதற்கு வந்துள்ள டாக்டர் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொண்டு கடந்த 2024-25ஆம் ஆண்டினுடைய தேர்ச்சி பற்றிய விவரங்களை தற்போது அறிவிக்க இருக்கிறேன். முதலில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு முதல் மதிப்பெண் 586 MR Prathima. அடுத்தது இரண்டாம் மதிப்பெண் 584 ஆர் பொற்செல்வி. இந்த இரு மாணவிகளும் திண்டுக்கல் மாவட்டத்தின் அரசு பள்ளிகளில் இரண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பெற்று பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்றாம் மதிப்பெண் துரையம்மாள். இவர்கள் இதுல 10th 12th வந்து பார்த்தீங்கன்னா 100% ரிசல்ட் வந்து நிறைய டீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாசாணி அக்ஷயா என்ற மாணவி காமர்ஸ் பாடத்திலையும் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பாடத்திலையும் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்து அப்பாட ஆசிரியர்களுக்கும் பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ளார் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் 100% தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். பாடங்கள் வானதி தமிழ் 100%, ராஜேஸ்வரி தமிழ் 100%, தங்கமணி மேக்ஸ் 100%, சசிகலா பிசிக்ஸ் 100%, அழகிரிசாமி பிசிக்ஸ் 100%, ஸ்ரீ பழனிசாமி chemistry 100%, Pavalanayagam chemistry 100%, KP Kalaiselvi accountancy 100%, Priyadarshini accountancy 100%, D Prabhavathi commerce 100%, V Priyadarshini commerce 100%, Uma Maheswari economics 100%, S Vijayakanth geography 100%, Rathinakumar computer science 100%, Rathinakumar S computer application 100%, MS Vidya Saraswathi political science 100%, K Rajeswari history 100%, P Deivathal history 100%, M Indumathi home science 100%. இவர்கள் இந்த ஆசிரியர்கள் அனைவரும் தங்களிடம் பயின்ற அனைத்து மாணவிகளையும் தேர்ச்சி பெற செய்துள்ளார்கள் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
மேலும் இதுல முக்கியமா நான் சொல்லணும் அப்படின்னா, இந்த சமயத்துல வித்யா சரஸ்வதிங்கிறவங்க சனி ஞாயிறு எல்லாமே வந்து மாணவிகளை பெரும் ஊக்கப்படுத்தி அவர்கள் 11th 12th ரெண்டுலையுமே 100% பெற்று தந்துள்ளார்கள். அவர்கள் இந்த மேடையில் கண்டிப்பாக தனித்துவமாக பாராட்டுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக முதலாம் ஆண்டு ரிசல்ட் அனாலிசிஸ். முதல் மதிப்பெண் 579 ஆசிஃபா, இரண்டாவது மதிப்பெண் 568 யோகஸ்ரீ, மூன்றாம் மதிப்பெண் 559 வி லாவண்யா. இதே மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ல 11thலயும் ஆசிரியர்கள் 100% பெற்றுள்ளார்கள். P Vanathi Tamil, Charumathi Tamil, Kanmani English, Revathi English, Sasikala physics, Alagirisamy V physics, Pavalanayagam chemistry V chemistry, Mahesh biology, Indumathi biology, Prabhavathi commerce, Kalaiselvi P commerce, Priyadarshini accountancy, Rani history, Deepa computer science, Rathinakumar sir computer application, Vijayakanth geography, Vidya Saraswathi political science, N Mahesh home science. இதில் எங்களுக்கு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கும் 11 12ஆம் பொதுத் தேர்வுக்கும் சமூக அறிவியல் ஆசிரியர்கள் தெய்வாத்தாள் மற்றும் ராணி அவர்கள் இரு பப்ளிக்கையும் கொடுத்து அதிலேயும் 100% கொடுத்தார்கள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியருக்கும் நன்றியை பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக 10ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் 487 எம் கௌதமி, இரண்டாம் மதிப்பெண் 475 வி வர்ஷவிந்தினி, மூன்றாம் மதிப்பு 472 ஆர் ஸ்வேதா. 10ஆம் வகுப்பிலும் 100% தேர்ச்சி கொடுத்த ஆசிரியர்கள் திருமதி மணிமேகலை, திருமதி வசந்தி தமிழ் பாடங்களில், ஆங்கில பாடத்தில் T Ramakrishnan, V Raja Shanmugam, T Umavathi, M Lakshmi, P Nagalakshmi, M Lathamani. கணிதம் திருமதி வி ராமலட்சுமி, அறிவியல் திருமதி ராஜேஸ்வரி, திருமதி கஸ்தூரி, திருமதி கௌரி, சமூக அறிவியல் திருமதி அமுதாதேவி, திருமதி பி தெய்வாத்தாள், ஜி கவிதா. இவர்கள் அனைவரும் தங்களிடம் பயின்ற அனைத்து மாணவர்களையும் தேர்ச்சி பெற செய்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். இதில் வர்ஷவிந்தினி என்ற மாணவி 100க்கு 100 அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளார் என்பதையும் அப்பாட ஆசிரியருக்கும் மாணவிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயத்தில் 11ஆம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுத்தந்த வானதி ஆசிரியர் அவர்களுக்கும் மாணவி யோகஸ்ரீ அவர்களுக்கும் இந்த சமயத்தில் நன்றியும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தேர்ச்சி என்பது மாணவர்கள் ஆசிரியர்களின் கடின உழைப்பாலும் ஒத்துழைப்பாலும் கிடைத்தது. உண்மையிலேயே கடந்த ஆண்டை விட 10ஆம் வகுப்பிலும் 11ஆம் வகுப்பிலும் நம்ம நிறைய தேர்ச்சி சதவீதத்தை முறையே 6% 10ஆம் வகுப்பிலும் 7% 11ஆம் வகுப்பிலும் அதிகரித்து நம் பள்ளி தேர்ச்சி சதவீதத்தில் முன்னேறி உள்ளது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக.